அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. 60 வயதுக்கு மேல் உள்ள முதியோர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இது குறித்து சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் மேலாண் இயக்குநர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை மாநகர பேருந்துகளில் மூத்த குடிமக்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்ய டிசம்பர் 21ஆம் தேதி முதல் டோக்கன்கள் வழங்கப்படும். அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் வரை பேருந்துகளில் மூத்த குடிமக்கள் இலவசமாக பயணம் செய்ய இந்த டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளது. ஒரு மாதத்திற்கு 10 டோக்கன்கள் வீதம் 6 மாதத்திற்கான கட்டணமில்லா டோக்கன்கள் வழங்கப்படுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சேவையை பெற விரும்பும் மூத்த குடிமக்கள் தங்களுடைய இருப்பிடச் சான்று, குடும்ப அட்டை, வயது சான்று, இரு புகைப்படங்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த டோக்கன்களை டிசம்பர் 21ஆம் தேதி முதல் ஜனவரி 31ஆம் தேதி வரை உரிய மையங்களிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இதற்காக 42 மையங்களில் வார விடுமுறையின்றி அனைத்து நாட்களும் காலை 8 மணி முதல் இரவு 7:30 மணி வரை வழங்கப்படும் எனவும், இவை வழக்கம் போல அந்தந்த பணிமனை அலுவலகத்தில் அலுவலக நாட்களில் வழங்கப்படும் எனவும், இதற்கு குடும்ப அட்டை, வயது சான்று, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், கல்விச் சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை, 2 கலர் போட்டோக்கள் உள்ளிட்டவையும் சமர்ப்பிக்க வேண்டும். அதேபோல அரசு பேருந்துகளில் போலீசார் இலவசமாக பயணம் செய்யவும் அனுமதி வழங்கப்படுகிறது. அரசு பேருந்துகளில் கிரேட் 2 கான்ஸ்டபிள் முதல் இன்ஸ்பெக்டர் வரையிலான போலீசார் இலவசமாக பேருந்தில் பயணிக்கலாம். இதற்கான உத்தரவாதம் உள்துறை வழங்கியுள்ளது. எனினும் இது தொடர்பாக உள்துறைக்கும் போலீசுக்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் போலீசுக்கு இலவச பஸ் பாஸ் அளிக்குமாறு போக்குவரத்து துறைக்கு உள்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழக அரசு சார்பில் புது பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை திட்டம், பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா சைக்கிள், சீருடை, மடிக்கணினி, பெண்களுக்கும் திருநங்கைகளுக்கும் இலவச பேருந்து பயணம் என பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்து பயணத்தின் மூலம் மட்டுமே பெண்கள் மாதந்தோறும் 1000 ரூபாய் மிச்சப்படுத்துவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த சலுகையானது மூத்த குடிமக்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.